வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா
நீங்கள் எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருந்த அந்த POCO X7
X7 Proவோட இன்னொரு, ஆமாம், இல்லை எல்லாருமே அதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
Review already வந்துருச்சு. இது X7
பாவம், அது X7 யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க.
அது மதிக்கலன்னா இல்லை, X7 வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி நோட் 14 ப்ரோவாக இருக்கிறனால அதை துச்சமாக மதிச்சிட்டாங்க.
செல்லத்தை.
ஆனால் இதில் சார் வேல்யூ பார்த்தீங்கன்னு வைங்களேன், X7ஓடது ஹெட் வந்து 0.931 watt per kg and body வந்து 0.834 watt per kg. நம்மகிட்ட இருக்கிறது வந்து 8 256.
ஆமாங்க,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு, போக்கோ எல்லோ.
சூப்பரான ஒரு இது.
ஆக்சுவலாக நல்ல டிவைஸு. பின்னாடி பில்டப்பு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். பாக்ஸில் என்ன இருக்குது எது அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு.
ஆமாம் ஆமாம்,
என்ன போன வருஷம் 67 வாட்டில் இருந்த அந்த ஃபோனை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த வருஷம் 45 வாட்டு கொண்டு வந்துட்டாங்க.
45 வாட்டுக்கு ஆக்கிட்டானுங்க.
அது ஒன்று தான் பிரச்சனை. சரி, மற்றபடி மீதி விஷயங்களை பார்க்கலாம். சரி, பில்டு குவாலிட்டி எப்படி தம்பி இருக்கு?
பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா மேசிவாக இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது.
பார்க்குறதுக்கே தெரியுது. இல்லை, நீ ரொம்ப நாள் அதெல்லாம் விடு, உன்ன மாதிரி ஆள் வந்து இந்த ஃபோனை ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பார்க்கும் போதே வந்து இம்ப்ரெசிவாக இருந்தது. ஆமாம்,
ஆமாம், ஏன்னா நீ எப்படியா இருந்தாலும் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். எடுங்க அந்த குப்பை தொட்டி அப்படின்ட்டு ஓடிடுவேன்.
அதே தான் நான் பண்ணுவேன். ஆனால் நான் இந்த ஃபோனில் அதை பண்ணலை. ஏன்னா பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம் ம்
இந்த ஸ்க்ரீன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவலில் வந்து அந்த லுக்கு இருக்குது.
ப்ரீமியம் டிஸ்பிளே உண்மைதான்,
அண்டு டிஸ்பிளேவுமே நல்லா இருக்குது.
புரியுது.
இன்டோராக இருக்கட்டும் அவுட்டோராக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே இந்த டிஸ்பிளே வந்து சூப்பராக இருக்குது.
இவங்க ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா டிஸ்பிளேனாலையா?
டிஸ்பிளே விக்டஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரீசன்.
ஆமாம், ஓகே.
ம்
ஸோ இது என்னது, இது டபுள் எட்ஜ் இருக்குல்ல, எட்ஜ்டு ஸ்க்ரீன் அப்படின்றதுனால அந்த மிஸ்டச்சும் நிறைய ஆகலை.
ம்
ஸோ அதையும் வந்து பர்ஃபெக்டாக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
ம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸோ பில்டு குவாலிட்டியில் நோ குறை.
ஓகே, ம்
10 out of 10 for Poco.
நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம், POCO X7 massive. ஏன்னா இந்த அளவுக்குலாம் நான் வேறு ஒரு பட்ஜெட் ஃபோனுக்கும் நான் சொன்னது கிடையாது.
ரொம்ப ரொம்ப நாள் கரெக்டு. இல்லை,
சிஎம்எஃப் எல்லாம் சிஎம்எஃப்ஏ நல்லா இருக்குன்னு, ஆனால் அதை விட இது வந்து ஃபார் பெட்டர் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் தெரியுது. அதான் ப்ரீமியமாகவும் ஃபீல் ஆகுது. புரியுது.
ப்ரீமியமாகவும் ஃபீல் ஆகுது.
ஓகே சார், இந்த டிவைஸில் இப்போ நார்மலாக வந்து நம்ம ஃபோன் கால்ஸ் தான் பற்றி யோசிப்போம். ஏன்னா இது வந்து 7300 ultra powered.
ஆமாம், 7300. ஆமாம்,
7300 ultra அப்படின்னும் போதே நம்ம நெட்ஒர்க் வந்து எப்பயுமே கொஞ்சம் டவுட் கேட்டகரியில் வச்சுருப்போம்.
கரெக்டு தான்,
இருந்தாலும் இந்த டிவைஸில் உனக்கு ஃபோன் கால்ஸ்லாம் எப்படி இருந்தது?
பர்ஃபெக்டாக இருந்தது.
ம்
இது வந்து நெட்ஒர்க் ட்ராப்பு ஒன்றுமே எனக்கு இல்லை. ஸோ நெட்ஒர்க் ட்ராப் அப்படி இருந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரில, பர்ஃபெக்டாக தான் இருந்தது.
ஓகே, ஃபோனும் செம்ம ஃப்ளூயிடாக தான் இருக்குது.
ஆமாம், சூப்பராக இருக்குது ஃபோனு.
ம்
ஆனால் அதான் நான் சொல்கிறேன், நம்ம அந்த ப்ராசஸரில் நம்ம பேசுவோம்.
கொஞ்சம் இன்டென்ஸ் டாஸ்க்கு. ம் ஓகே ஓகே
இன்டென்ஸ் டாஸ்க் அப்படின்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் லேக் ஆகுது.
ஓகே.
மிச்சபடி மேசிவ் ஃப்ளூயிட் ஹைப்பர் ஓஎஸ்.
எப்படியும் ஹைப்பர் OS 2 இதுக்கு வரும்.
ஆமாம், அப்போ தான் நம்ம பார்க்கணும் இந்த ஃபோன் எப்படி தாக்கு பிடிக்குது அப்படின்னு.
ம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே இதுதான்.
ஏன்னா X7 Proல வந்து அந்த ஹைப்பர் OS 2 இருந்ததுனால தான் லைட்டாக அங்கே எங்கே கிராஷ் ஆச்சு அப்படின்னாங்க.
அது வந்து அவுட் ஆஃப் the box இருந்ததுக்கப்புறம், ஆனால் அப்டேட் கொடுத்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சான்.
அதுக்கப்புறம் அப்டேட்டில் சரி பண்ணியிருக்காங்க.
அதான் வாட்சன் சொன்னான்ல.
ஸோ அந்த அப்டேட்டை டேரெக்டாக இதுக்கு விட்டா நல்லாயிருக்கும்.
டேரெக்டாக தான் விடுவாங்க.
பார்ப்போம்.
சரி, ஸோ ஸ்மூத்தாக தான் இருக்குது.
செம்ம ஸ்மூத்தாக இருக்குது.
ஸ்பீக்கர்ஸ் எப்படி இருக்குது தம்பி? ஸ்பீக்கர்ஸ் எங்கே ஒரு டெஸ்ட் ஸ்பீக்கர் போட்டு விடுங்களேன்.
ஸ்பீக்கர் சூப்பராக இருக்குது.
அதாவது ஆக்சுவலாக X7 ப்ரோவோட இது நல்ல ஸ்பீக்கர்.
ஆமாம்,
அதான் வேதனையாக இருக்குது.
இது வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வேறு.
இதில் என்ன ஒரு பியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா, மோரார்லெஸ் வந்து ரெண்டு ஸ்பீக்கர்லையுமே அவுட்புட் வந்து ஈக்குவலாக இருக்குது.
நல்லா இருக்கு.
60-40 அப்படின்னா 70-30 அப்படி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து டோட்டலாக. இப்போ நான் அப்படியே இதை மூடிடுறேன்னா பார்த்தீங்களா?
அதுவும் நல்லா தான் இருக்குது. புரியுது புரியுது. ஓவரால் ஸ்பீக்கர் செம்ம லவுடாக இருக்குது.
ஸோ ஓவரால் ஸ்பீக்கர் நல்லா இருக்குது.
X7 Proல இப்படி இல்லை.
இதில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணாலும் இறைய மாட்டேங்குது.
ம் ஆ தெரியுது.
மோஸ்ட்லி ஒரு 95% ஆஃப் the சாங்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், நான் வந்து மோஸ்ட்லி மியூசிக் மட்டும்தான் கேட்பேன், சாங்ஸ் கேட்க மாட்டேன். இறையாமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்களா, இறையில.
நிறையல. அப்படியே நிறுத்திக்க, அப்படியே டிஸ்பிளே காட்டு.
டிஸ்பிளே காமிக்கணுமா?
என்ன சத்தம் பாருங்க.
இதில் வந்து 29 crores வந்திருக்குங்க வீடியோ.
வழிக்க
அதில் வந்து ஒரு 9 crores நாங்கள் தான் பண்ணது.
நம்மளே ஒரு 9 crores. பிளேபேக் எப்படி இருந்தது? அட்வான்ஸ்டு போனால் இப்போ 4Kலாம் இருக்குது. 4Kலாம் கொடுத்தா என்ன திணறுதா?
4K கொடுத்தா லைட்டாக திணறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா நான் 4K நான் அவ்வளோவா ட்ரை பண்ணல அதில்.
புரியுது புரியுது. நம்ம யாருமே ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே டேட்டா சேவர் 720p தான் வரும்.
ஸோ 1080p தான் நம்ம மேக்ஸு, அவ்வளோதான்.
ஆனால் இதில் வந்து நல்லா பெரிய டிஸ்பிளே தம்பி. இப்படி இப்படி பண்ணி விடுங்க. எப்படி இருக்குது பாருங்க.
இருங்க, இது டோட்டலாக வச்சுருவோமா?
வச்சு விடுங்க. குவாலிட்டியில் அட்வான்ஸ்டு போயிட்டு 4K வைங்க. நல்லா இருக்கு.
லைட்டாக ஹேங் ஆகுது பார்த்தீங்களா?
ம்
ஒரே ஒரு ட்ராப்பு தான் வந்தது, மிச்சப்படி நல்லா தான் ஹேண்டில் பண்ணுது.
டிஸ்பிளே மாசாக இருக்கு. ஆனால் கலர்ஸ்.
சூப்பராக இருக்குது.
இப்போ அந்த தவளை ஒன்று வருமே,
பார்த்தீங்களா?
மனப்பாடமே ஆகிடுங்க.
பையன் வந்து எங்கள் ஸ்கிரிப்டே இப்போ எங்கள் ஆளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இந்த தவளை எங்கே போகும், என்ன பண்ணும், எதை சாப்பிடும்.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு எங்கள் நிலமை.
ஆமாம்,
ஓகே, ஆக்சுவலாக இந்த ஐஃபோன் இருக்குது பார்த்தியா, இது ஓவர் எக்ஸ்போஸ் பண்ணி சாகடிக்குது.
சாப்பிடிக்குது. ஆமாம்.
ம் ஓகே. ம்
ஸோ டிஸ்பிளேல வந்து ஒரு குறையும் இல்லை.
ம் ஸோ அப்போ மீடியா சென்ட்ரிக்காகவும் இந்த ஃபோன் ஜாலி தான்.
ஆமாம்.
ஸ்க்ராச்சஸ்லாம் ஆச்சாடா?
ஸ்க்ராச்சஸ் இது வந்து பின்னாடி லெதர் பேக்கு தானே, ஸோ ஒன்றுமே ஆகலை.
ம் அந்த லெதரில் தான் இல்லையா?
இதோ பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
சைட் ஃப்ரேமு
இத்தனைக்கும் நான் வந்து இதை இதுவும் போடலை, கேஸ் போடாமல் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும், கேஸ் போடாமல் ஜாலியாக யூஸ் பண்ணுற. ம்
சைட் ஃப்ரேமும் வந்து பெருசாக ஒன்றுமே ஆகலை.
அந்த இத்தனைக்கும் கேமரா தான் கீழே படுது. அன்றைக்கி கூட நம்ம டிவிடி அப்பயே கீழே போட்டு காமிச்சே.
ஆமாம், டிவிடி அப்போது ஆமாம், இப்படி போட்டால் ஃபஸ்ட்டு கேமரா தான் அடி வாங்குது.
ம்
ஸோ அந்த கேமராலேயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிங்கு வச்சுருக்காங்க, அந்த லென்ஸுக்கு கொஞ்சம் அந்த ப்ரொடெக்ஷனுக்கு அவசரம்.
ம் ம்
ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பீலா, ஆனால் பீல் ஆஃப் ஆகுமா என்ன அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
ஃப்யூச்சரில் தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. Right right, super. சரி, இப்போ இதோட கேமரா செட்டப் லிட்டியா 600 எப்படி இருக்குது?
கேமரா செட்டப் லிட்டியா 600 நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னது தான், சூப்பராக இருக்குது.
ம் ம் ம்
டே லைட் யூசேஜில் வந்து நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம்
இன்ஃபேக்ட் நைட்லேயும் இது நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து நான் ஓட்டுற இதில் எடுத்தது.
புரியுது. வீடியோ சாம்பிள்லாம் எப்படி இருந்தது?
வீடியோ சாம்பிள் நான் அவ்வளோவா டெஸ்ட் பண்ணலை. ஸோ கேமரா ஓவராலாக சூப்பராகவே இருக்குது.
ம் ரைட்டு. சரி, இப்போ இந்த ஸ்பீக்கர்ஸு, டியூயல் சிம்மு, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸு எல்லாத்தையும் பற்றி பேசிட்டோம்.
ம் ம் ம்
டிஸ்பிளே பற்றி சொல்லியாச்சு.
ம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் ஸ்பீடாக இருக்குது.
ஸோ இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் ஸ்பீடாக இருக்குது.
ஆமாம்.
ஓகே, ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது.
ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது.
ஸோ அதுவும் ஓகே.
ஆமாம்.
7300 ultra.
7300 ultra most of the time நல்லா இருக்குது.
ம் ம்
ஆனால் இப்போ நம்ம வந்து யூடியூப்பு, மேப்பு, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பு, இந்த மூணு காம்பினேஷனில் நம்ம ஃபோனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா லேக் ஆகுது.
ம் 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 ம்
ஏன்னா நான் வந்து பைக்கில் போகும்போது மேப்பு போடுவேன் ஏதாவது தெரியாத இடத்துக்கு.
ம்
ப்ளஸ் யூடியூப் ப்ரீமியம் இருக்கிறதுனால அப்படி யூடியூப்பில் போட்டுருவேன். இன்கேஸ் ஏதாவது மெசேஜ் வந்தது அப்படின்னா நான் சிக்னலில் வந்து டைப் பண்ணிப்பேன்.
ம்
ஸோ இந்த மாதிரி மூணு மெசேஜ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேக் ஆகுது.
ம்
அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கேமராவில் வந்து கேமரா ஆப்பில் வந்து நம்ம மோட்ஸ் மாற்றுறோம்ல, அந்த மோட்ஸ் மாற்றும் போது லேக் ஆகுது.
அப்பயும் லேகு,
ஷட்டர் ஸ்பீடு ஓரளவுக்கு ஸ்பீடாகவே இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை. சார் ஃபோட்டோ எடுத்துட்டு திருப்பியும் நம்ம இந்த ஃபோட்டோவை எடுக்கும்போது ப்ராசஸிங் நடக்குது, அது கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருக்குது.
ஒரு ப்ராசஸிங் நடக்கும். ஓகே, அது வந்து 7300 அல்ட்ராவோட கைவரிசையாக இருக்குது.
ஆமாம். ஸோ மிச்சப்படி as usual day to day யூசேஜில் வெறும் வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரே ஒரு ஆப் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஃப்ளூயிடாகவே இருக்குது, பிரச்சனையே இல்லை.
எஃப்எம் ரேடியோ இருக்குது.
எஃப்எம் ரேடியோ இல்லை.
டைப் சியை வச்சுக்கிட்டு, இல்லை டைப் சியை வச்சுக்கிட்டு.
போக்கோ M7 ப்ரோவில் இருந்தது.
Okay okay. So 3.5 jack தான் இல்லையே, எல்லா இதுலையும் தூக்கிட்டாங்க.
ஆமாம்,
போன தடவை போன வருஷம் வரைக்கும் இருந்துச்சு, X6ல் இருந்துச்சு.
போன வருஷம் இருக்குது. ஆமாம், X6ல இருந்ததா?
ம் சரி, ஆமாம், அது வந்து இந்த வருஷம் தூக்கிட்டாங்க.
ஆறு ஷிட், இதில் அட்லீஸ்ட் கொடுத்துருந்துருக்கலாம், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாம், கடுப்பாக தான் இருக்குது. சரி, ஓகே. சரி, அப்புறம் அந்த பர்ஃபார்மன்ஸ் சென்ட்ரிக்காக வந்து பார்க்கும்போது இது கேமிங் டிவைஸ் கிடையாது, மீடியா சென்ட்ரிக் டிவைஸ்ன்னு சொல்லலாம்.
ஆமாம். ம் கரெக்ட்.
நல்ல லுக் இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், நல்ல டிவைஸு.
செம்ம லைட் வெயிட்டு. இப்போ இதில் வச்சுருக்கிறதே தெரில.
அதான்.
இன்ஃபேக்ட் நான் இதை வந்து OnePlus 12க்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணேன்.
ம் ம்
யூஸ் பண்ணதில் வந்து திடீர்னு அட் டைம்ஸ் நான் வந்து பேக்கெட்டில் இருக்கான்னு செக் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து லைட் வெயிட்டாக இருந்தது.
இத்தனைக்கும் ஹாப்டிக்ஸ் வேறு நல்லாயிருக்கும்.
ஹாப்டிக்கும் நல்லா இருக்கு. கரெக்ட் கரெக்ட்.
சிஸ்டம் வைடு ஹாப்டிக்ஸ் mass பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து ரெட்மி நோட்.
ஆனால் அதான் இன்னொன்று நம்ம சொல்லிடலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோன்லேருந்து அப்படியே நீங்கள் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் செட்டிங் அங்கே இங்கே அப்படின்னு மாறி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து அந்த ஹாப்டிக் வந்து ரொம்ப கேவலமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
உள்ளே போய் மாற்றிக்கோங்க.
ஆனால் நம்ம உள்ளே போயிட்டு நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கு. ஏன்னா ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இது நடந்தது.
அதான் முக்கியம் கீபோர்டில். ம்
அதுக்கப்புறம் நான் சிவா கிட்ட கேட்டேன், என்ன அது இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இவர் அப்படி போடா இப்படி பண்ணுறா அப்படின்னாரு அவர். ஸோ அப்படி பண்ணதுனால ஹாப்டிக் வந்து சூப்பராக இருக்குது.
so this happens. Okay, so battery.
ஆமாம். Battery வந்து 5500 mAh.
ம்
நான் வந்து கேஷுவல் யூஸர் தான்.
ம் ம்
ஸோ எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்தது. அடுத்த நாள் எனக்கு ஒரு 25 to 30% இருக்கிற மாதிரி இருந்தது.
ம்
அண்டு ஐடில் ஸ்டாண்ட் பையில் வச்சாலுமே வந்து நல்லா தாக்கு பிடிக்குது. ஏன்னா கடைசியாக நான் வந்து 100% 3 நாள் முன்னாடி சார்ஜ் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஃபோனை நான் பெருசாக யூஸ் பண்ணவே இல்லை, பேக்கிலே தான் இருந்தது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 67% வைஃபை ஆனில் இருந்தது,
ஓகே. ஸோ இது வந்து எதுக்குன்னா இப்போ அந்த ஃபோன்லேருந்து அடுத்த ஃபோனுக்கு ஸ்விட்ச் ஆகிற கேப்பில் வந்து இது அப்படியே ரெஸ்ட்டில் இருந்தது.
ரெஸ்ட்டில் இருந்தது, ரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் நான்.
ஆமாம், கடந்த 2 வாரமாக யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டு 3 டேஸாக அடுத்த ஃபோனுக்கு ஸ்விட்ச் ஆகிட்டான். அதான் மேட்ரு.
ஆமாம், ஸோ அந்த ஐடில்லையும் வந்து பேட்ரி வந்து பக்காவாக இருக்குது.
Super super. So இப்போ ஓவராலாக இந்த டிவைஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஏதாவது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லணும்னா என்ன சொல்லுவேன்?
Pros and cons.
ம்
கான்ஸுன்னா எனக்கு பெருசாக ஒன்றுமே தெரில.
ம்
மேபி ஹைப்பர் ஓஎஸில் வந்து கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி லேக் ஆகுதுல்ல கேமரா ஆப்பு.
கேமரா ஆப் வந்து அது 7300 வேறு ஒரு தண்டம் இருக்குது. ஆனால் இப்போ ஆமாம், நீ ஆக்சுவலாக ஹைப்பர் ஓஎஸ் பற்றியே சொல்லி தான் ஆகணும்.
ஸோ அதுக்கு மேபி வேணால் நான்
ஹைப்பர் ஓஎஸ் உனக்கு வந்து இது வரைக்கும் எப்படி இருந்தது? ஏன்னா நீ ஹார்ட்வேர் சொன்ன.
ஹைப்பர் ஓஎஸ் ப்ளஸ் இதில் வந்து ப்ளோட்வேர்லாம் வேறு இருந்தது.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நீ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டியா?
மேபி நான் பின்ன மேபி அதில் வேணால் நான் கான் சொல்லுவேன், அது வந்து சும்மா அப்படியே கொடுத்து விட்ருங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம்.
இல்லை கேட்டுக்கிறேன்டா.
அண்டு அங்கங்கே லேக் ஆகுது, அது வந்து ஒரு கான் சொல்லுவேன்.
ம் ம்
மிச்சப்படி இந்த ஃபோனில் வந்து பெருசாக கான் அப்படின்னு ஒன்றும் இல்லை.
சல்மான் கான் தான்.
சல்மான் கான். ஸோ இது என்ன சொல்கிறது, ப்ரோஸ் அப்படின்னா பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ஃப்ளூயிடிட்டி சூப்பராக இருக்குது.
ம் ம் ம்
20,000 ரூபாய்க்கு இந்த செக்மெண்ட்டில் கேமரா வந்து இதில் சூப்பராகவே இருக்குது. ஏன்னா மோட்டோ எட்ஜ் 15 நியோவாக இருக்கட்டும், CMF இந்த இதில் வராதுல்ல, ஆனால் 7300 அப்படின்ற பட்சத்தில் அது வேறு என்ன ஃபோன் இருக்குது, ஓப்போ, ரெனோ.
ம் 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 ஆமாம்,
ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது
ஓப்போ ரெனோலாம் வந்து வேணாம், நம்ம ஆளுங்க நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்க.
அது 30 இல்லை அது, ஆனால் அது 30 இல்லை அது.
ஆமாம்,
ஓகே. ஆனால் 7300ல் ஒரு வேல்யூ ஃபார் மணியான டிவைஸ் வந்து ஃபஸ்ட்டு போகிறது வந்து நம்ம POCO X7
நல்லா பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. அதே மாதிரி 7300ல அதுவும் நல்லா தாங்க இருக்குது. நம்ம எதை சொல்கிறேன்னா
CMF.
சிஎம்எஃப்பும் நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக நத்திங் ஓஎஸ் நல்லா தான் அது.
Nothing OS நல்லா இருக்கும்.
அதே மாதிரி தான் மோட்டோவும் எட்ஜ் 15 நியோ பற்றி பேசணும்ல, அதுவும் வந்து 7300ல ஓகே.
ம்
சொல்ல போனால் லாவாவில் அக்னி 3 இருக்குது டியூவல் டிஸ்பிளேயோட, அதுவும் ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது.
ம்
இந்த ஃபோன்ஸ் எல்லாமே வந்து இந்த செக்மெண்ட்டில் இருக்கிற ஃபோன்ஸ் எல்லாம் 7300ல ஓகே.
ம் ம்
7300 கேமிங் ப்ராசஸர் ஆஸ்பெக்டில் யோசிச்சோம்னா மட்டும்தான் ஏமாற்றம் மிஞ்சும்.
ஆமாம்,
ஸோ ப்ராப்ளம் அங்கே தான் இருக்குது. நம்ம அங்கே தான் வந்து உஷாராக இருக்கணும்.
கரெக்டு.
நம்ம அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியணும். அப்படி சொல்லணும் பேசாமல்.
ம்
நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு அப்புறம் வந்து என்ன ஆகிடுதுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது.
அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ம் ம்
இதுக்கு அப்டேட் அப்படின்னு வரும்போது 3 years main update, 4 years security update இருக்குது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் IP66, 68, 69 வேறு இருக்குது.
69 இருக்குது. ஆனால் அவங்க சர்டிஃபிகேட் அந்த இது வாங்கலை.
ஆமாம் சார், அஃபிஷியலாக அவங்க வாங்கலை.
ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் அது பெரிய பெரிய பட்ஜெட் இன்வால்வ் ஆகுதுங்க.
முன்னாடி OnePlus எப்படி பண்ணியிருந்தாங்களோ அந்த மாதிரி அன்அஃபிஷியல் சர்டிஃபிகேஷன்.
அதனால எல்லாருமே இப்போலாம் தெரிச்சு ஓடிடுறாங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆமாம் ஆமாம், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடும்.
ஸோ இப்போ இது வந்து 8GB 128GB வந்து 21,999க்கு இருக்குது. 8GB 256GB வந்து 23,999க்கு இருக்குது.
ஆக்சுவலாக ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். ஆஃபரில் வந்து அப்பப்போ இது வந்து 20,000 ரூபாய்க்கு தான் கிடைக்குமே பேஸ் மாடலு.
ஆமாம்.
256 வேணும்னா அதான் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ ஆமாம்.
தாராளமாக இந்த ஃபோன் வாங்கலாம்.
ஸோ அதே சமயம் இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ரெட்மி இருக்கும். ரெண்டுமே ஒன்று தான், அப்படி தான் ஆனால் சொல்லிப்பாங்க.
ம்.
சரியா?
ஆனால் பில்டு குவாலிட்டி வைஸ் டிஃபர் ஆகும்ல,
ரைட்டுங்க. ம், பில்டு குவாலிட்டியும் சேம் தான். இதில் பின்னாடி லெதர் வருது, அதில் லெதர் இருக்காது, அவ்வளோதான்.
லெதர் வந்து இல்லாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட சேம் தான். பிளாஸ்டிக் ஃப்ரேமு அதெல்லாம் சேம் தான், எல்லாமே ஐடென்டிக்கல் தான்.
ம். ஓகே.
லுக் வைஸ் பார்க்கும்போது இது கொஞ்சம் இந்த போக்கோ எல்லோ அந்த கலர்ஸ் கொஞ்சம் ரிச்சாக காட்டுது.
ம். அந்த போக்கோவோட
அதில் வந்து ரியரும் கிளாஸாக இருக்கும்.
ஓ!
அதில் ரியரும் கிளாஸாக இருக்கும்.
ப்ளஸ் இது உங்களுக்கு விழுந்ததுனாலும் பெருசாக ஒன்றும் ஆகாது. ஸோ அதெல்லாம் உடையலாம்.
ஆகாது, அது கிளாஸ் உடையலாம் அதில். ஆனால் ரியரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7 ஐயா அதை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. இது கூட கேஸுமே கொடுக்குறாங்க. அந்த கேஸோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது.
ஆமாங்க,
பரவாயில்ல, இப்போது நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க ஷாமி எல்லாம். ஆனால் இவங்களோட லாங் டேர்ம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும் யூசேஜை பொறுத்து.
நிறைய நிறைய பிராண்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்கடா விக்கி. ஆனால் அதை கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அதுதான் ப்ராப்ளம்.
ம். அதுதான் சாஃப்ட்வேரில் முடிச்சு விட்றானுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுறானுங்க.
சரி பார்க்கலாம். அது சாஃப்ட்வேரில் முடிக்கிறது வந்து பாரபட்சம் பார்க்காம நிறைய பேர் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்கே போய் முடிய போதோ.
ம்.
சரிங்க, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
ரைட்டே
இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் சிவபரணி பார்க்கலாம்.
விக்னேஸ்வர் பார்ப்போம்.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்லை, எங்க ஹார்ட் பீட்ஸ். புது கேட்ஸ், புது ஃபேக்ட்ஸ் இந்த டெக்னாலஜி ஸ்ட்ரீட்ஸ். வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இதை பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்லை, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.